சூதாட்டம் என்றதும் நம்மவர்களுக்கு நினைவுக்கு வருவது பணம் வைத்து விளையாடப்படும் சீட்டு விளையாட்டாகும். தற்போது அதனை தூக்கிச் சாப்பிடும் அளவுக்கு பெட்டிக்கடையில் தொடங்கி பெரிய கணினி நிறுவனங்கள் வரை வளர்ந்துவிட்டது கிரிக்கெட் சூதாட்டம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் விளையாட்டுத் துறையில் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது இந்த சூதாட்டம். விளையாட்டை எப்படி கவ்வியது சூது என்பது பற்றி விரிவாக அலச இருக்கிறோம்.
சூது விதியை மதியால் வெல்லும் ஒரு த்ரில்லான அனுபவம். இப்படித்தான் சூதாட்டத்தில் பங்கேற்கும் பிரபலங்கள் சொல்கிறார்கள். விளையாட்டு முடிவுகளை குறுக்கு வழியில் புகுந்து பணத்தால் மாற்றும் கோணல் புத்தியை மதி என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதை சாமானியர்களின் கேள்வியாக உள்ளது. விளையாட்டை சூதாட்டம் எப்படி கவ்வியது என்பதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதன் முதலாக பேஸ்பால் என்ற விளையாட்டில் புகுந்தது சூதாட்டம். வீரர்களுக்கு பணம் கொடுத்து போட்டியின் முடிவை மாற்றி அமைத்தனர் சூதாட்ட தரகர்கள். அவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு போட்டியில் தோல்வியுற்றதன் மூலம் சிகாகோ ஒயிட் சாக்ஸ் என்ற அணியினர் இந்த துரோகத்தை செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் மோட்டார் கார் பந்தயத்தில் வெற்றி பெறும் நிலையில் இருந்த வீரர் ஒருவர் சூதாட்ட தரகரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு போட்டியில் பின்தங்கிய நிகழ்வு அரங்கேறியது.
இந்த விளையாட்டு என்பது வந்து தமிழ்நாட்டில் வந்து குதிரை பந்த குதிரையை வந்து ரேஸ் வச்சுருந்தாங்க. அது திறமையின் அடிப்படையில் இல்லை, அது வந்து சூதாட்டமாக மாறிடுச்சு அப்படிங்கிறதுனால அதை தடை பண்ணாங்க. சாதாரணமாக சீட்டுக்கட்டு விளையாடுறது அப்படிங்கிறது வந்து சமூகத்தில் இருந்தது வெள்ளைக்காரங்காலத்திலேருந்து. அது வந்து சூதாட்டமாக மாறும்பொழுது அது வந்து தடை செய்யப்பட்டுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கல்லூரிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டியில் புள்ளிகளை பெறுவதில் சூதாட்ட தரகர்களுக்கு சாதகமாக நடப்பதற்காக நான்கு அணியினர் பணம் பெற்றனர். கூடைப்பந்து வீரர்களின் இந்த செயல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பிரிட்டிஷில் நடைபெற்ற கால்பந்தாட்ட சூதாட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எதுக்கு ஏன் நீங்கள் பப்ளிக்கையும் வாட்டி வதைக்கிறீங்க? காலையில் அஞ்சு மணிக்கு போய் கியூவில் நிற்கிறான். அடுத்து மூணாவது நாள் நாலாவது நாள் நடக்கக்கூடிய ஒரு மேட்சுக்கு அந்த ஆர்டன்ட் ஆர்டன்ட் கிரானிக் அடிக்ட் ஆன அந்த கிரிக்கெட் ஃபேன் அஞ்சு மணிக்கு காலையில் போய் நிற்கிறான்.
மத்திய அரசு தன்னுடைய வருமானத்திற்குரிய ஒரு வழியாக சூதாட்டத்தை பயன்படுத்துதல் என்பது ஒரு வெட்கக்கேடான செயல். இது ஒரு மக்கள் நல அரசுக்கு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கான இலக்கணம் அல்ல.
ஜிம்மி கால்ட் என்பவர் தலைமையில் செயல்பட்ட சூதாட்ட குழுவிடம் ஏராளமான கால்பந்தாட்ட வீரர்கள் பெருமளவில் பணம் பெற்றது வெளிச்சத்துக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நியூயார்க்கில் நடந்த கூடைப்பந்து போட்டியில் பாஸ்டன் கல்லூரி கூடைப்பந்து அணி வீரர்கள் ஹென்றி கில், ஜிம்மி பார்க் ஆகியோர் பணம் வாங்கி கொண்டு புள்ளிகளை விட்டுக் கொடுத்த நிகழ்வு அரங்கேறியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் கரீபியன் கோப்பை தகுதிச் சுற்றுப் போட்டியில் பணம் வாங்கி கொண்டு ஒரு வீரர் தங்கள் அணிக்கு எதிராக கோல் போட்ட அபூர்வ நிகழ்வையும் அரங்கேற்றி காட்டியது இந்த சூதாட்டம்.
சூதாட்டத்தின் மூலம் அரசிடமிருந்து மக்களிடமிருந்து சுரண்டி வருமானம் பார்ப்பது என்பது ஒரு அரசாங்கத்திற்கான இலக்கணம் அல்ல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபி டிக்கெட்டையும் த்ரீ தௌசண்ட் ருபி டிக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா ten thousand, twenty thousand, fifteen தௌசண்ட்னு பிளாக்ல டிக்கெட்டை கொடுத்து வாங்கிட்டு போய் உட்காந்து பார்த்தா ஏற்கனவே டிசைட் பண்ணிடுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மலேசியாவில் இருந்து செயல்படக்கூடிய சூதாட்ட கும்பல் ஒன்று கூடைப்பந்து போட்டியில் பாதுகாப்பு அதிகாரி மூலமாக வீரர்களுக்கு பணம் கொடுத்த நூதன சம்பவமும் நடந்தது.
பல்வேறு போட்டிகளிலும் நுழைந்த சூதாட்டம் உலகமெங்கும் ரசிகர்களை கொண்ட கிரிக்கெட்டை மட்டும் கவ்வவில்லை, ஆம், விழுங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்த நிகழ்வு இரண்டாயிரமாவது ஆண்டில் நடந்தது. அது என்ன என்பதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை சூதாட்டம் என்றதும் நினைவுக்கு வருவது மகாபாரத கதையிலே வரும் நிகழ்வுதான். ஆம், சூதாட்டத்தால் வீட்டை இழந்து, நாட்டை இழந்து, இறுதியிலே கட்டிய மனைவியை இழந்து நாடோடிகளாக சுற்றிய பஞ்ச பாண்டவர்களின் நிலையை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது நடக்கும் கிரிக்கெட் சூதாட்டத்தில் பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வீட்டையும் மனைவியின் நகைகளையும் இழந்து தவிக்கும் நடுத்தர வர்க்கத்தினர் பலர். இந்த கிரிக்கெட் சூதாட்டத்தால் பலனடைந்த கௌரவர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
இந்தியாவில் கிரிக்கெட் ரசிகர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய அந்த நிகழ்வு இரண்டாயிரமாவது ஆண்டில் நடந்தது. தென்னாப்பிரிக்க கேப்டன் கேன்சி குரேனியாவுக்கு சூதாட்ட புரோக்கர்களுடன் தொடர்புள்ளது என்று பரபரப்பு தகவலை வெளியிட்டது டெல்லி காவல்துறை. மேலும் சில முக்கிய வீரர்களுக்கும் தொடர்பு இருப்பதையும் அம்பலப்படுத்தியது.
இது உலகம் தழுவிய அளவில் வந்து கிரிக்கெட்டை வந்து ஒரு மேலாண்மை செய்கின்ற அரசாங்கங்கள், அமெரிக்கா போன்ற அரசாங்கங்கள் வந்து இந்த விளையாட்டை வந்து ஒரு அரசியலாக பயன்படுத்துது. கிரிக்கெட்டுங்கிறது ஒரு அரசியல். இன்றைக்கி அது வந்து சூதாட்டமாகவும் மாறி இருக்கு. இந்த சூதாட்டத்தை வச்சு நடத்துறது யாருனாக்கா தாவூத் இப்ராஹிம் போன்ற மாஃபியா கேங் கும்பல்கள்.
பெருத்த ஏமாற்றத்தையும் சீட்டிங்கையும் மோசடியும் பண்ணியிருக்காங்க இந்த கிரிக்கெட்டர்ஸ். இது சாதாரண விஷயம் கிடையாது.
பப்ளிக்கோட மணி சுத்தமாக லூட் ஆயிருக்கு.
இப்போதைக்கு நடக்கிற அந்த மேட்ச் Fixing இதனால் ரசிகர்கள் மனசு ரொம்ப பாதிக்கப்படுது. உண்மையாக விளையாடுறதா இருந்தால் விளாட்லாம், இல்லை விளையாடவே வேண்டாம், அப்படிப்பட்ட விளையாடவே வேண்டாம்.
சூதாட்ட தரகர்களிடம் பணம் பெற்ற வீரர்களாக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன், அஜய் ஜடேஜா, பாகிஸ்தான் வீரர் சலீம் மாலிக் ஆகியோர் சூதாட்ட புரோக்கர்களின் எண்ணப்படி பல்வேறு போட்டிகளில் விளையாடியது வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு பின்னர் அசாருதீனுக்கும் கேன்சி குரன்யவுக்கும் கிரிக்கெட் விளையாட ஆயுள் கால தடை விதிக்கப்பட்டது.
First impression is the best impression. இதே கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து நம்ம இந்திய இராணுவ ரகசியங்களையும் இந்திய நாட்டு ரகசியங்களையும் ஸ்ரீசாந்துக்கு சப்ளை பண்ண மாதிரி லேடிஸையும் பணத்தையும் கொடுத்துட்டா சப்ளை பண்ணிடுவாங்களா, பண்ண மாட்டாங்களா?
இது சம்பந்தமான சொத்துக்களை அவருடைய உறவினர்களிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் எங்கெங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய வேண்டும். அப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வரதன் கொண்டு வரதன் மூலம் ஊழல், சூதாட்டம், ஊழல் போன்ற பெரிய மோசடிகளை, மக்கள் நல மோசடி, மக்களுக்கு விரோதமான மோசடிகளை தடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
பாகிஸ்தான் வீரர் சலீம் மாலிக் அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். அஜய் ஜடேஜாவுக்கு நான்கு ஆண்டு தடை விதிக்கப்பட்டது. இதில் முன்னாள் கேப்டன் கபில் தேவுக்கு தொடர்பு இருப்பதாக வெளியான தகவல் கடும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. இந்திய கிரிக்கெட் அணிக்கு உலகக்கோப்பையை வென்று தந்து முத்திரை பதித்த கபில் தேவ் தனக்கும் அதுக்கும் தொடர்பில்லை என்று கதறியழும் நிலைக்கு தள்ளப்பட்டார்.
இன்னைக்கு நேஷனல் கேம், இன்டர்நேஷனல் கேம்ங்கிற அளவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விளையாட்டு ஹாக்கி யாரும் மதிக்கிறது இல்லை, செஸ் கேமை யாரும் மதிக்கிறது இல்லை, நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளான சிலம்பாட்டம், கபடி யாரும் மதிக்கிறது இல்லை. யாரை பார்த்தாலும் கிரிக்கெட், எங்கே பார்த்தாலும் கிரிக்கெட். ஆனால் அந்த கிரிக்கெட் உள்ள ஃப்ராட், டிஸ்ஆனஸ்ட், இந்திய நாட்டையே ஏமாத்திருக்காங்க அவங்க.
இதை தடுக்கணும்னா அந்த குற்றவியல் சட்டத்தில், அந்த தண்டனை சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும். ஃபோர் டுவெண்ட்டியில் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சூதாட்டம் நடந்தால், ஏமாற்றப்பட்டால், ஊழல் நடந்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.
அதேபோல சூதாட்ட புரோக்கர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததாக ஆஸ்திரேலிய வீரர்கள் மார்க் வாக், ஷேன் வார்னே ஆகியோர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இதிலிருந்து மீண்டு ஷேன் வார்னே மீண்டும் ஆஸ்திரேலிய அணிக்கு திரும்பிய அதிசயம் நிகழத்தான் செய்தது. அதோடு சூதாட்டத்துக்கும் கிரிக்கெட்டுக்கும் உள்ள தொடர்பு சரி செய்யப்பட்டு விட்டதாக பலரும் நினைத்திருந்த வேளையில்தான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பாகிஸ்தான் அணியினர் மீண்டும் சூதாட்ட வளையத்தில் சிக்கினர்.
இயல்பாக இந்திய மக்களோ அல்லது தமிழக மக்களோ எங்களுக்கெல்லாம் கிரிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி யாரும் வந்து எலெக்ஷனில் வந்து ஒரு டிமாண்ட் வச்சு கிரிக்கெட்டை கொண்டு வந்தால் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு யாரும் சொல்லலை. இது வந்து வியாபார நிறுவனங்கள் தன்னுடைய வீணாக போன மக்களுக்கு மோசமான, மக்களுக்கு உயிருக்கும் உடைமைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வியாபார பொருள்களை இந்த இந்திய மக்களினுடைய, தமிழக மக்களினுடைய தலையில் கட்ட வேண்டும் என்று விரும்புகின்ற வியாபார நிறுவனங்கள் இந்த வியாபார போட்டியை நடத்தி இதை ஒளிபரப்பும் போது அவர்களுடைய விளம்பரத்தை அதில் போட்டுக்கிறாங்க.
இந்த முறை சூதாட்டத்தில் தங்கள் விக்கெட்டை பறிகொடுத்தவர்களில் முக்கியமானவர்கள் முகமது ஆசிப், சல்மான் பட், முகமது அமீர். இவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் குறிப்பிட்ட ஓவரில் நோபால் வீசுவதற்கு கை நீட்டி காசு வாங்கி கொண்டு ஆட்டத்தின் போக்கை மாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டில் சிக்கிய மூன்று பாகிஸ்தான் வீரர்களும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியிலிருந்து தூக்கி எறியப்பட்டனர்.
இந்த கிரிக்கெட் மேட்சை தன்னுடைய hard earned money, energy, time இது எல்லாத்தையுமே வந்து வீணடிச்சிட்டு, அதாவது சொல்லப்போனால் ஒரு அடிக்டான நமது கிரிக்கெட் ரசிகர்கள் கிரிக்கெட் வீரர்களுடைய அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், டேலண்ட், திறமை இதை மட்டுமே நம்பிட்டு அந்த எப்படி அவங்க ஃபோர் சிக்ஸ் ஹேட்ரிக்ஸ்ன்னு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து என்ஜாய் பண்ணி அவங்க மேலே ஒரு அசாத்தியமான confidence, faith, belief, hope, trust இதெல்லாம் வச்சுட்டு தான் வந்து போகிறாங்க.
பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் முகமது ஆசிப் சூதாட்டத்தில் ஈடுபட்டது குறித்து பிரபல கவர்ச்சி நடிகை வீணா மாலிக் கூறியுள்ள கருத்துக்கள் அதிர்ச்சி அளிப்பவையாக உள்ளது. முதலில் கிரிக்கெட்டை ஜென்டில்மேன் விளையாட்டு என்று சொல்வதே மோசடியானது. நான் எனது நண்பரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரருமான முகமது ஆசிப்புடன் டேட்டிங்கில் இருந்த காலகட்டத்தில் அவர் கிரிக்கெட் பற்றி என்னிடம் தெரிவித்த பல தகவல்கள் எனக்கு அதிர்ச்சி அளிப்பவையாக இருந்தது. அந்த அளவுக்கு கிரிக்கெட்டில் நடைபெறும் மோசடிகளுக்கு ஒவ்வொரு வீரரும் பொறுப்பு என்பதை உணர முடிகிறது.
இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி இருபது நூற்றி இருபது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அதிகபட்சமாக ஏழாண்டு தண்டனைகள் தான் விதிக்க முடியும். இந்த தண்டனையை வந்து கெஞ்சி கூத்தாடி கோர்ட்டில் வந்து மூணாண்டோ அல்லது இரண்டாண்டோ வந்து அவங்க வந்து வாங்கிட்டு அதை வந்து வெளியில் வந்துடுவாங்க. அவங்க சம்பாதிச்சு வச்ச சொத்து வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் நூற்றுக்கணக்கான கோடி ரூபா வந்து அவங்க வந்து பின்னாடி அவங்களும் அவங்க உறவினர்களும் அனுபவிப்பாங்க.
ஒரு கிரிக்கெட் கேம்பிளிங்கை, ஒரு கிரிக்கெட் சூதாட்டத்தை B C C I, Board of Cricket Control for India, அதில் உள்ள ஆஃபீஸ் பெரர்ஸுடைய உதவி இல்லாமல் நடத்த முடியுமா?
வீணா மாலிக் தெரிவித்துள்ள கருத்துக்களை பார்த்தால் கிரிக்கெட்டில் வெளிவராத பல உண்மைகளை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவே உள்ளது. தேசியமயமாக்கப்பட்ட விளையாட்டுகளில் ஏராளமான சூதாட்டம் அப்பட்டமாக நடக்கிறது என்றால், பந்தய குதிரையைப் போல ஏலம் விடப்பட்ட கிரிக்கெட் வீரரை வைத்து முழுக்க முழுக்க வணிக நோக்கிலேயே தனியாரால் நடத்தப்படும் I P L கிரிக்கெட்டில் சூதாட்டத்திற்கு பஞ்சமா இருக்க போகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு அதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
IPL, ஐயோ பணம் எல்லாம் போச்சே, இந்த கூக்குரல் தான் IPL போட்டியில் நடந்த சூதாட்ட முறைகேடுகளை வீதிக்கு இழுத்து வந்திருக்கிறது. IPL போட்டிகள் பணம் காய்க்கும் மரம் என்று தெரிந்தே ஆரம்பித்திருக்கின்றனர். ஆம், இன்றைக்கு IPL இல் ஆடக்கூடிய அணிகளின் மொத்த மதிப்பு இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயை தாண்டி விட்டதென்றால் பார்த்து கொள்ளுங்கள். பணம், பணத்திற்கு ஏற்ற ஆட்டம், இதுதான் IPL இன் முகவரி. அதனால் தான் என்னவோ யாரோ ஒரு முகம் தெரியா நபர் தரும் பணத்திற்காக ஆட்டத்தின் போக்கை மாற்றும் சூதாட்டம் அங்கு நிகழ்கிறது.
IPL கோடை விடுமுறையை பணமாக்கும் புதிய முயற்சி என்ற எண்ணத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துள்ளது IPL சூதாட்டம்.
சமீபத்தில் நடந்த இந்த மேட்ச் ஸ்பாட் ஃபிக்ஸை கேட்கும்போது இதுவரையில் நடந்த அத்துணை மேட்சுக்களுமே டிசைடட் ஆனதா, ப்ரீ டிட்டர்மைண்டா, ப்ரீ ஃபிக்ஸ்டா அப்படிங்கிற கொஷின் வந்து இன்னைக்கு ரைஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த கேம்பிளிங்கை அவங்க தனிப்பட்ட முறையில் நடத்திட்டு போயிடலாம்.
இப்போ இதில் பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நாங்கள் எத்தனை நாள் தான் நைட்டு கண்ணு முழிச்சு நாங்கள் மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணி பார்த்தாலும் அந்த டீமை ஒரு சூதாட்டம் அப்படிங்கிற முறையில் அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் பார்க்குறப்ப இனி நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, கிரிக்கெட் பார்க்குற ரசிகர்களோட எண்ணிக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருங்க.
வீரர்களின் திறமையை சுட்டிக்காட்டும் விளையாட்டுகள் பல இருக்க, முதலிலும் முடிவிலும் பணம் ஒன்றே பிரதானமாக பார்க்கப்படும் இந்த கிரிக்கெட்டால் வீணாவது இலசுகளின் வயதும் வாழ்க்கையும் தான்.
நம்ம இந்தியாவோட பாரம்பரிய விளையாட்டு வந்து கபடி, ஹாக்கி இது போன்ற கேம் தான். ஆனால் இப்போ கிரிக்கெட்டில் அது அது மட்டும் இல்லாமல் IPL வந்ததுலேருந்து எல்லாருமே ரசிகர்கள்லாம் IPL தான் விரும்பி பார்க்குறாங்க. எல்லா சேனலும் அது தான் ஒளிபரப்புது. ஆனால் இப்போ அதில் என்னென்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, சூதாட்டம் அப்படிங்கிற பேரில் மக்களோட பணத்தை ரொம்ப கொள்ளையடிக்கிறாங்க. இதனால் நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுலாம் அழிஞ்சிட்டு வருது.
பெண்களை வந்து ஆபாசமாக நடனமாட வைக்கிறது. இப்போது இது மாதிரி சமூக சீரழிவு விஷயங்களில் வந்து கிரிக்கெட் மூலமாக பரப்புகிற ஒரு வியாதி தான் கிரிக்கெட். இது இது வந்து அவங்க விரும்பலை, அது மக்கள் விரும்பலை, மக்கள் விரும்புகிற மாதிரி இவங்க வந்து காட்டுறாங்க.
சென்னையில் பல இடங்களிலும் பெட்டிக்கடைகள் முதல் பெரிய இடங்கள் வரை வெட்ட வெளிச்சமாக நடந்தது கிரிக்கெட் சூதாட்டம். இதில் சொந்த வீட்டையும் மனைவியின் நகைகளையும் இழந்தோர் பலர்.
இதில் நீங்கள் வந்து சிக்ஸர் அடிக்காதீங்க, ஃபோருக்கு போகாதீங்க, பாலை கேஷ் பண்ணாதீங்க, கேட்ச் பண்ணுற மாதிரி விட்டுருங்க அப்படிங்கிற புக்கி செய்கிறாங்க அப்படின்னா இது கிரிக்கெட் வாரியத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல், கிரிக்கெட் வாரியத்துடைய நாலேஜ் இல்லாமல் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் என்னை போன்ற வழக்கறிஞர்களுடைய வாதம்.
அவர்களை சென்னை மாநகர காவல்துறை கண்டுகொள்ளாவிட்டாலும் கூட மாநில குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் அதிரடியாக களமிறங்கி சூதாட்ட கும்பலை சுற்றி வளைத்தனர்.
மோசடியாகவும் தவறான நம்பிக்கையை ஏற்படுத்தியும் மக்களை ஏமாற்றிய அனைத்து புக்கிகளும் கைது செய்யப்படுவர். இதுவரை கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களில் ஹரீஷ் பஜாஜ், விருதாச்சலம், லக்கி என்ற நர்பத் ஜெயின், பப்பு என்ற பிரவீன்குமார் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் காவலில் விசாரணைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளனர்.
ஹரிஷ் பஜாஜ் உள்ளிட்ட ஆறு பேர் கும்பல் முதல் கட்டமாகவும் பிரசாந்த் என்ற தரகர் பின்னரும் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு பின்னணியில் உள்ள முக்கிய புள்ளிகள் கிரிக்கெட் வீரர்கள் இதுவரை சிக்கவில்லை. போலீஸ் பிடியில் சிக்கிய பிரசாந்துக்கு பிரபல நடிகைகள், கிரிக்கெட் வீரர்களுடன் நெருங்கிய தொடர்பு உள்ளது தெரிந்திருந்தும் போலீசார் நடவடிக்கை எடுப்பதில் சுணக்கம் காட்டி வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது.
கிரிக்கெட் போர்டு சேர்மன் வணக்கத்திற்குரிய சீனிவாசன் ஏன் மௌனம் காக்கிறார்? சீனிவாசனுக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா? மத்திய அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய மாண்புமிகு சரத்பவாருடைய நாலேஜ் இல்லாமல் இது நடந்திருக்குமா என்கின்ற ஐயப்பாடெல்லாம் எங்களை போன்ற உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கு எழுகின்றது.
மக்களிடையே வந்து ஒரு மோசமான ஒரு கீழ் கலாச்சாரத்தை உண்டு பண்ணி அவங்கள வந்து சீரழிவை நோக்கி தள்ளுதல் என்ற நோக்கத்தோடு பணம் சம்பாதிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று தான் வந்து கிரிக்கெட். இதை வந்து மத்திய அரசு தடை பண்ணும். தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்தது வரவேற்கத்தக்கது.
போலீசாரோ தப்பியோடி தலைமறைவாக உள்ள சஞ்சய் பாப்னா என்பவரை தேடி வருகின்றனர். இவர்களின் பின்னணியில் இருப்பது யார் என்பதே தொலைக்காட்சி பெட்டி முன்பு தவம் கிடக்கும் அப்பாவி ரசிகர்களின் கேள்வி.
நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த IPL மேட்ச் பார்த்துட்டு வரேன். IPL மேட்ச்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எல்லா டீமுமே நல்லா விளாடுவாங்க. பட்டு இப்போது வந்து சூதாட்டம், மேட்ச் ஃபிக்ஸிங்கிற பேரில் ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. எனக்கு பார்க்குறதுக்கான ஆர்வமே குறைஞ்சி போச்சு.
நான் ஒரு ஹாக்கி பிளேயர். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் IPL மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. IPL வந்து ஒரே சூதாட்டமாக இருக்குது. அது கிரிக்கெட் வளர்றனால என்ன ஆகுதுன்னா, நம்ம நேஷ்னல் கேமான ஹாக்கி ரொம்ப அழிஞ்சிட்டே வருது. இப்போ வந்து ஒரே சூதாட்டம் இருக்கிறனால வந்து அதை நம்பி யாரும் பார்க்க முடியல. அது வந்து மக்களை ஏமாத்துகிற விஷயமாவே இருக்குது. இப்போ IPL மேட்ச்சை தடை பண்ணாங்கன்னா இந்தியாவோட நேஷ்னல் கேம் ஹாக்கி வளர கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாமும் ஒரு தோனி ஆகலாம், சச்சின் போல ஆடலாம் என்ற எண்ணம் ஏற்பட அதில் இருந்து கிடைக்கும் பணம் மட்டுமே காரணம் என்று சொல்லிவிட முடியாது. பணம் வந்தால் கூடவே பெண் சவகாசமும் சேர்ந்து கொள்வது வழக்கம்தானே. அதுபோலதான் IPL வீரர்களுடன் பிரபல நடிகைகளும் மாடல் அழகிகளும் போடும் ஆட்டத்தை சுட்டி காட்ட வேண்டியுள்ளது.
ஸ்ரீசாந்தை மும்பையில் அரெஸ்ட் பண்ணும்போது பன்னிரெண்டு அழகிகளையும் வந்து டிடைன் பண்ணியிருக்காங்கன்னு மும்பை போலீஸ் சொல்கிறாங்க. அப்போ கேர்ள் மணி ரெண்டையும் கொடுத்துட்டா இவங்க இந்தியாவையே வித்துருவாங்களா?
அப்படிப்பட்ட பெண்ணின் சவகாசத்தால் சூதாடி போலீசில் மாட்டியுள்ளார் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்ரீசாந்த். அவர் விளையாட்டு மைதானத்தில் எப்பொழுதுமே ஆக்ரோஷமாக காணப்படுவதால் சற்று பரபரப்பாகவே சூதாட்ட புகாரில் சிக்கியுள்ளார். இவருடன் அஜித் சண்டிலா, அங்கித் சவான் ஆகியோரும் கையும் களவுமாக சிக்கியுள்ளனர்.
Three players of Rajasthan Royals, namely Sreesanth, Ankit Chavan and Ajit Chandila, and eleven bookies and their assistants in a scam of spot fixing.
ஏன் அந்த அழகிகள் மேலே வந்து எயிட் பி கேஸ் ஏன் போடல மும்பை போலீஸ்? நான் கேட்குறேன், மும்பை போலீஸ் பன்னெண்டு அழகிகளை டிடைன் பண்ணியிருக்கீங்கல்ல, இம்மாரல் டிராஃபிக் ஆக்டில் இந்த அழகிய முதல்ல நீங்கள் எயிட் பியை போட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. புக்கீஸ் மேலே pimp four two C case போடுங்க. யார் அந்த அழகிகள்? அந்த அழகிகளை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வாங்க.
கடந்த பதினாறாம் தேதி பஞ்சாப் அணிக்கு எதிராக விளையாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்ரீசாந்த் சூதாட்ட புரோக்கர்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு அவர்கள் விருப்பப்படி பந்து வீசியுள்ளார். அதற்காக அவர் பெற்ற தொகை நாற்பது லட்சம் ரூபாய். இதேபோன்றே மற்ற வீரர்களுக்கும் பணம் கைமாறியுள்ளது. மொத்தமாக ஒன்றரை கோடி ரூபாய் வரை கைமாறியுள்ளது. அந்த பணத்தை கைப்பற்றுவதற்கு மும்பை போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
கிரிக்கெட் பெட்டிங் வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள குற்றவாளிகள் ஆள்மாறாட்டம், மோசடி போன்ற செயல்களின் மூலம் தொலைத்தொடர்பு வசதிகளை பெற்று அந்த தொலைத்தொடர்பு வசதிகளை பயன்படுத்தி இந்த மோசடி செயல்களை செய்துள்ளதாக தெரியவந்ததின் பேரில் இவ்வழக்கில் ஈதாசா குற்றப்பிரிவுகள் நானூற்றி பத்தொம்போது, நானூற்றி அறுபத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தெட்டு மற்றும் நானூற்றி எழுபத்தொன்று கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது.
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுவரை நடந்த அனைத்து மேட்சுகள்லையும், நேஷனல் லெவல் மேட்ச்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல் மேட்ச்லையும் இந்த மேட்ச் ஃபீஸ் ஏன் நடந்திருக்க முடியாது?
அதன் தொடர்ச்சியாக டெல்லி, மும்பை, சென்னை, நெல்லூர் என சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட சூதாட்ட புரோக்கர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள ஏழு குற்றவாளிகள் குற்றவாளிகளின் தொடர்புடைய அலுவலகங்களும் வீடுகளும் பத்து இடங்களுக்கு மேல் சோதனை செய்யப்பட்டு ரூபாய் பதினெட்டு லட்சம் ரொக்கம், ஐம்பது லட்சம் காசோலைகள் மற்றும் கணினிகள், செல்போன், மடிக்கணினிகள் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன.
சமீப நாட்களிலே நடந்த முறைகேடுகளில் சில சில விளையாட்டு வீரர்கள், ஒரு நான்கோ ஐந்து விளையாட்டு வீரர்கள் செய்த தவறுக்கு IPL என்ற இந்தியன் பிரீமியர் லீக் என்ற ஒரு போட்டியை முற்றிலுமாக தடை செய்வது ஒரு சாத்தியமான கருத்து அல்ல.
இவற்றிற்கெல்லாம் உச்சகட்டம் பிரபல நடிகர் தாராசிங் மகன் விண்டோ கைதானதுதான். அவர் ஏராளமான கிரிக்கெட் வீரர்களுக்கு நெருக்கமானவர். குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் உரிமையாளரும் இந்திய கிரிக்கெட் வாரிய தலைவர் சீனிவாசனின் மருமகனுமான குருநாத் மெய்யப்பனுடன் விண்டோ நடத்திய உரையாடல்கள் போலீசாருக்கு பலமான சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.
இது அந்த பிளேயர் பண்ண தப்பு தானே. இது வந்து வைபி சிங் இல்லைன்னா இப்போ ரவி சவானி என்ன செய்ய முடியும்? அந்த பிளேயர் கை நீட்டி பணம் வாங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க. அதான் அவன் இண்டிவிஜுவலாக அவன் தனிப்பட்ட முறையில் அவன் செய்திருக்கான். அதை நம்ம எப்படி போய் அது அதை தவிர வேற என்ன தப்பு?
மிஞ்சி போனால் ஐநூறுரூவா இல்லை முந்நூறுரூவா ஃபைன், அதுக்கு மேலே போனால் மூணு மாதம் இம்ப்ரிசன்மெண்ட். இதுதான் தண்டனையா? அப்போ இருக்கிற மேட்ச் பா மேட்சை பார்த்த அத்தனை ரசிகர்களும் இந்திய மக்களும் பப்ளிக்கும் வந்து டோட்டலாக இடியட்ஸ் தானே? இப்போ நாங்கள்லாம் முட்டாளுங்களா?
இனிமேல் IPL என்பது ஒரு நல்ல முறையில், நேர்மையான முறையில், ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளிக்காத முறையில் நடக்க வேண்டும் என்றால் அடுத்து வரும் IPL போட்டிகளிலிருந்து அரசு தலையீடு முக்கியம் என்பதுதான் எங்கள் கருத்து.
சென்னையில் உள்ள குருநாத் மெய்யப்பனின் வீட்டிற்கு சோதனை நடத்த வந்த மும்பை போலீசார் அவர் இல்லாததால் வெறுங்கையுடன் மும்பை திரும்பினர். மும்பை போலீசார் வெறுங்கையோடு திரும்பினாலும் குருநாத் மெய்யப்பன் எப்படியும் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று கெடுவிதித்துச் சென்றனர். கொடைக்கானலில் பதுங்கியிருந்த குருநாத் மெய்யப்பன் தனி விமானத்தில் மும்பை சென்றார். அங்கு மூன்று மணி நேர விசாரணைக்கு பிறகு குருநாத் மெய்யப்பனை அதிரடியாக கைது செய்தது மும்பை போலீஸ்.
சில முக்கிய பிரமுகர்களுக்கு இதில் தொடர்புள்ளதாக, குறிப்பாக ஒரு ரியல் எஸ்டேட் பிரமுகருக்கு பல புக்குகளுடன் தொடர்புள்ளதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அதை பற்றி விசாரணை நடைபெற்று வருகின்றது.
கிரிக்கெட் என்பது ஜென்டில்மேன்ஸ் கேம். இந்த நடந்த சூடா சூதாட்டங்களால் அந்த அந்த ஒரு விளையாட்டுடைய ஒரு ஒரு கண்ணியம், இந்த விளையாட்டுடைய ஒரு பொருள் அழிந்து விட்டது.
பெரிய மனிதர்கள் எல்லாம் இப்படி சூதாட்ட புகாரில் சிக்குவது அந்த விளையாட்டிற்கு அழகு சேர்ப்பதாக இல்லை என்பதே சாமானிய மக்களின் கருத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் வந்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரசிகராகவும் இருக்கேன். எல்லா மேட்சையும் நான் டிக்கெட் கொடுத்து பார்த்துருக்கேன். இப்போ நடக்கிற இவங்க சூதாட்டத்தை பார்க்கும்போது இவ விளையாட்டாக விளையாட்டாக இல்லாமல் எல்லா ரசிகர்களையும் ஏமாத்துகிற வேலையில் இருக்கிறதுனால அவங்க மூணு பேர் மேலே வழக்கு, மோசடி வழக்கு செய்ய வேண்டும் என்று புகார் மனுவாக லட்சக்கணக்கான ரசிகர்கள் சார்பாக முதல் ஆளாக நான் கம்ப்ளைண்ட்டு இந்த புகார் மனுவை தாக்கல் செய்தேன்.
ஜனாதிபதி அவர்கள் அவசர சட்டத்தை பிறப்பித்து பிசிசிஐயை வந்து உடனடியாக தாமதம் செய்யாமல் இந்திய அரசு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் கொண்டு வரணும்.
இணையதளம், செல்போன்கள், தொலைபேசிகளின் மூலம் பணம் கட்டி கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளும் சூதாட்ட கும்பலின் பின்னணியில் இருப்பது தேடப்படும் குற்றவாளியான தாவூத் இப்ராஹிம் என்பதுதான் ஜென்டில்மேன் விளையாட்டின் கௌரவம். சூதாட்டம் தன்னை மட்டுமல்ல தன்னை சுற்றி இருப்பவர்களையும் அழித்துவிடும் என்பது உண்மை. அதுபோல IPL இல் நடக்கின்ற நிகழ்வுகள் IPL கிரிக்கெட்டை மட்டுமல்ல இளம் வீரர்களையும் அழித்து விடுமோ என்பதுதான் சாதாரண ரசிகனின் ஆதங்கமாக உள்ளது.
ஓ மாமா டவுசர் கண்டுச்சு, அம்மா டவுசர் அவுந்துச்சு.
Oh mama டவுசர் கண்டுச்சு, அம்மா டவுசர் ஆந்துச்சு. Oh, da ba da ba da ba da ba da ba bum, ba da ba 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 da ba da ba bum. Oh, da ba da ba da ba da ba da ba bum, ba da ba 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 da ba da ba bum. Mama டவுசர் on the chair.